Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோட வரீங்களா? ஒரு சந்தையை போய் பார்த்துட்டு வரலாம். இந்த சந்தை எங்கே இருக்குது அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் இருக்குது. இந்த சந்தை ஐம்பத்தி அஞ்சு வருஷ பாரம்பரியம் மிக்கது. மாதத்தில் நாலு நாள், அதாவது வாரத்துக்கு ஒரு நாள் வியாழக்கிழமை இந்த சந்தை கூடும். இந்த சந்தைக்கு முப் சுற்றிலும் உள்ள முப்பது கிராமத்து மக்கள் வந்து வாங்குவாங்க. எப்பயுமே ஹவுஸ்ஃபுல் காட்சி தான். மக்கள் வெள்ளம் அப்படி இருக்கும். இந்த சந்தையில் கிடைக்காத பொருளே கிடையாது. காய்கறிகள், கீரைகள், பழங்கள், மளிகை பொருள்கள், தின்பண்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், சீப்பாக கிடைக்கும். அதை தவிர இந்த மாதிரி அருவாமனை, கத்தி அந்த மாதிரி பொருள்களும் இருக்கும். இங்கே வ மக்கள் வந்து வாங்கிறதுக்கு எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சீப்பாக இருக்குங்கிறதுனால தான் இங்கே வந்து வாங்குறாங்க. விவசாயிகளுக்கு தங்களோட பொருள்களெல்லாம் நேரடியாக விற்பனை செய்ய ஒரு நல்ல தளமாக இந்த சந்தை இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தை சுற்றி இருக்க காக்கூர், கருமல், தேருவேலி, கீழத்துவல் அப்படின்னு முப்பதுக்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்கு இந்த சந்தை தான் பெரிய ஆதாரமாக இருக்காம். இங்கே குழந்தைங்களுக்கு பிடிச்சமான டிசைன் டிசைனான வத்தல், வடகம் அப்படிலாம் நிறைய கிடைக்கும். இது கடற்பகுதி சார்ந்த இடங்கிறதுனால கருவாடு விற்பனை ஜோராக நடக்கும். விதவிதமான கருவாடு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லா ஊரில் இருந்தும் இங்கே வந்து கருவாடு வாங்க வருவாங்க. அதே மாதிரி கருப்பட்டி ரொம்ப சுத்தமாக இருக்கும். கலப்படம் இல்லாத கருப்பட்டி இங்கே கிடைக்கும். கருப்பட்டி வேணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து வாங்கிடுவாங்க. இந்த சந்தை பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால பொதுமக்கள் வந்து போக ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இங்கே வந்தால் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் ஒரே இடத்துல வாங்கிடலாம். அதுவும் கம்மி விலையில் வாங்கிடலாங்கிறதுனால எப்பயுமே இங்கே கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். இது ஒரு திருவிழா போல் இருக்கும். வியாழக்கிழமை வந்தாவே முதுகுளத்தூர் சந்தை வந்து ஒரு திருவிழா மாதிரி காட்சி இருக்கும். இப்போ வாங்க நம்ம போய் பார்க்கலாம்.
வாசமா இருக்குது. ஆ, வாழை இருக்கு, வாழை இருக்கு, அல்ல வாழை இருக்கு, வாழை இருக்கு, நல்லா நெத்தில இருக்கு.
என்ன விலை வாழை கிலோ?
நானூறு ரூபா போட்டு தரேன். இது ஐநூறு ரூபா வித்தது, அவ்வளவுதான் இருக்கு. காலையில வித்தது கிலோவுக்கு நூறு ரூபா குறைச்சு தான் சொல்றேன். கருவாடு சூப்பரா இருக்கு.
ம். கருவு நல்லது தானே?
அது கொஞ்சம் அறுத்து காட்டுறேன் பாருங்க. கருவாடுல ஏன் கூடாது.
ஒரு கிலோ கொடுங்க.
நல்லா தெளிவா இருக்கிறாரு. எடுங்க எடுங்க எடுங்க, நல்லா தெளிவா.
ஏய் வரேன் வரேன். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
செவ்வாயில் இருக்காண்ணா. ஆ, அங்கே இருக்கான் பாரு.
அங்க போய் பாறை பயிர் மயிரை புரியுது மயிறு.
இந்த முதுகுளத்தூர் சந்தை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டுருங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.